நமது லட்சுமிபுரம் பகுதி சகோதர சகோதரிகளை கீழே வர்ற பேசிட்டு வர்ற அம்மா குக்கர் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. உங்களுக்காக உங்கள் வீட்டு பிள்ளை நான் மீண்டும் பணியாற்ற குக்கர் நம்ம ஊர் கோயிலுக்கு நமது கூட்டணி கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சி, ஓபிஎஸ் அவர்களின் அணி மற்றும் பல 12 கட்சி கூட்டணியில வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கங்கால்பட்டி ஊராட்சி, லட்சுமிபுரம். போதல்ல என்னங்க வர வர வர.
விஷுவல் கட் பண்ணிக்க, யூடியூப் பண்ணணும், யூடியூப் அடிக்கணும்.
ஜங்காவூர் ஊராட்சி லட்சுமிபுரத்தில் அன்பு சகோதரர்களுடைய வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு வெற்றி திலகத்தை ஏற்றுக்கொண்டு விடைபெற்று அடுத்த பாயிண்டில் செல்லக்கூடிய அன்பிற்கினிய
திரு மோடிஜி அவர்களுடைய ஆதரவுப்பட்ட வேட்பாளர், திரு ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவுப்பட்ட வேட்பாளர், திரு அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவுப்பட்ட வேட்பாளர், நமது அதை தாண்டி நமது ஊர் பொதுமக்களாக நம்ம வீட்டு திரு டி அண்ணன் அவர்கள் வெற்றி பெற்ற வேட்பாளர் அவர்களுக்கு நம்ம பொன்னான வாக்களை குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து தெய்வ வழிபாடு பண்றதுக்கு வழிவிட கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து அவர்கள் பொதுமக்கள் திரு திரு பிஜே பாரதிய ஜனதா திரு பாண்டியன் அவர்கள் வந்து அவர்கள் தங்களுக்கு மகுடம் சூட்டி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் வந்து உடனே ஹலோ அவர் தமது தாத்தா கோயில் அவர்களுக்கு உடனே சாமி தரிசனம் செய்யலாம். நம்மளது ஹலோ.
அது வெற்றி வேட்பாளர் ஹலோ, அது வெற்றி வேட்பாளர் திரு டி அண்ணன் அவர்களை நமது வீட்டு பிள்ளையாக நினைத்து அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பினை குறைந்தது 3-4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் குக்கர் சந்தில் தங்களது பொன்னான வாக்குகளை அளித்து அவர்களை வெற்றி பெற செய்து 14 வருடங்களுக்கு முன்னர் என்ன செய்தாரோ அதை மீண்டும் செய்ய தங்களது ஆதரவை வேண்டி வந்துள்ளார். அதை நாம் கண்டிப்பாக நிறைவேற்றும் என்பது அவர் உறுதியளிக்கும் வகையில் அவரதுக்கு நம்ம ஆதரவால் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு
ஐயா, தங்கள் பொன்னான கொஞ்சம் சொற்பொழிவு 2 நிமிடங்கள் தங்களது தயவு செய்து இது பண்ணுங்க, அதை பார்த்துக்கோங்க, தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க.
சிறப்பாக வரவேற்புரை நல்கிய வெங்கடாச்சலபுரம் பகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும்.
கிராம பொருட்கள் தேவைன்னு ஒரு 2 நிமிஷம் பேசி போங்க சார். 2 நிமிஷம், 2 நிமிஷம் சார், 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் அது பேச ஒரு நிமிஷமா பேச. இல்லை இல்லை பேசுங்க.
வெங்கடாசலபுர கிராம பொதுமக்கள் கோரிக்கைகள்: காளியம்மன் கோயில் திடலில் கூலிங் சீட் தகர செட் அமைத்து தர வேண்டும். வரத வெங்கட ரமண மேல்நிலைப் பள்ளிக்கு பேவர் பிளாக் சாலை மற்றும் சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும். கிராமத்திற்கு கிழக்கு மற்றும் மேற்கு புறத்தில் அமைந்துள்ள மயானத்திற்கு சுற்றுச்சுவர் வேண்டும். ஜக்கம்மாள் கோயிலுக்கு செல்வதற்கு நடைபாலம் வேண்டும். வரதராஜ வேங்கடரமண மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை மற்றும் மாலையிலும் கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு பேருந்து வசதி வேண்டும். குறிப்பாக வேப்பம்பட்டி, பூமலைக்குண்டு, தருமாபுரி வழியாக காலை மற்றும் மாலையில் பேருந்து வசதி செய்து தர வேண்டும். அது மற்றும் சென்ற முறை எங்கள் தொகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது எங்கள் ஊராகிய வெங்கடாச்சலம் கிராமத்திற்கு சிறப்பான முறையில் தாங்கள் செய்த திட்டங்கள் அதெல்லாம் உங்களுக்கே தெரியும்.